தந்தை மைந்தன் தூயாவின் திருப்பெயருக்கே சகல புகழும் ஆட்சியும் உரித்தாகுக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே இந்த காலை நேரத்திலே உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவிக்கிறோம். எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தை வாசித்து நாம் ஜெபிக்கலாம். எபிரேயர் 11. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது. அதனாலே முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டதென்றும் இவ்விதமாய் காணப்படுகிறவைகள் தோன்றப்படுகிறவைகளால் உண்டாகவில்லை என்றும் அறிந்திருக்கிறோம். விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். அதனாலே அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றான். அவனுடைய காணிக்கைகளை குறித்து தேவனே சாட்சி கொடுத்தார். அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான். விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டபடியினாலே அவன் காணப்படாமற் போனான். அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னமே சாட்சி பெற்றான். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானது என்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான். விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியைப் போல சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரனாய் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களிலே குடியிருந்தான். ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்கள் உள்ள நகரத்துக்கு அவன் காத்திருந்தான். விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்றெண்ணி கற்பந்தரிக்க பலனடைந்து வயது சென்றவளாயிருந்தும் பிள்ளை பெற்றாள். ஆனபடியால் சரீரம் செத்தவள் என்று எண்ணத்தகும் ஒருவனாலே வானத்தில் உள்ள பெருக்கமான நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரையில் உள்ள எண்ணிறந்த மணலைப் போலவும் மிகுந்த ஜனங்கள் பிறந்தார்கள். இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளைக் கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடே மரித்தார்கள்.
இப்படி அறிக்கையிடுகிறவர்கள் சுயதேசத்தை நாடி போகிறோம் என்று தெரியப்படுத்துகிறார்கள். தாங்கள் விட்டு வந்த தேசத்தை நினைத்தார்களானால் அதற்கு திரும்பி போவதற்கு அவர்களுக்கு சமயம் கிடைத்திருக்குமே. அதையல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே விரும்பினார்கள். ஆகையால் தேவன் அவருடைய தேவன் என்னப்பட வெட்கப்படுகிறதில்லை. அவர்களுக்கு ஒரு நகரத்தை ஆயத்தம் பண்ணினாரே. மேலும் விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியாக ஒப்புக் கொடுத்தான். ஈசாக்கினிடத்திலும் சந்ததி விளங்கும் என்று அவனோடு சொல்லப்பட்டிருந்ததே. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றவன் மரித்தோரிலிருந்து எழுப்ப தேவன் வல்லவராயிருக்கிறார் என்றெண்ணி தனக்கு ஒரே பேரானவனையே பலியாக ஒப்புக் கொடுத்தான். மரித்தோரிலிருந்து அவனை பாவனையாக திரும்பவும் பெற்றுக்கொண்டான். விசுவாசத்தினாலே ஈசாக்கு வரும் காரியங்களை குறித்து யாக்கோபையும் ஏசாவையும் ஆசீர்வதித்தான். விசுவாசத்தினாலே யாக்கோபு தன் மரண காலத்தில் யோசேப்பினுடைய குமாரர் இருவரையும் ஆசீர்வதித்து தன் கோலின் முனையிலே சாய்ந்து தொழுது கொண்டான். விசுவாசத்தினாலே யோசேப்பு இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்தை விட்டு புறப்படுவார்கள் என்பதை பற்றி தன் அந்திய காலத்தில் பேசி தன் எலும்புகளை குறித்து கட்டளை கொடுத்தான். மோசே பிறந்தபோது அவனுடைய தாய் தகப்பன்மார் அவனை அழகுள்ள பிள்ளை என்று கண்டு விசுவாசத்தினாலே ராஜாவுடைய கட்டளைக்கு பயப்படாமல் அவனை 3 மாதம் ஒளித்து வைத்தார்கள். விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்து அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவ நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான். விசுவாசத்தினாலே அவன் அதரிசமானவரை தரிசிக்கிறது போல உறுதியாயிருந்து ராஜாவின் கோபத்துக்கு பயப்படாமல் எகிப்தை விட்டு போனான். விசுவாசத்தினாலே முதற்பயனானவனை சங்கரிக்கிறவன் இஸ்ரவேலரை தொடாதபடிக்கு அவன் பஸ்காவையும் இரத்தம் பூசுதலாகிய நியமத்தையும் ஆசரித்தான். விசுவாசத்தினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையை கடந்து போவது போல கடந்து போனார்கள். எகிப்தியர் அப்படி செய்ய துணிந்து அமிழ்ந்து போனார்கள். விசுவாசத்தினாலே எரிகோ பட்டணத்தின் மதில்கள் 7 நாள் சுற்றி வரப்பட்டு விழுந்தது. விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுக்காரரை சமாதானத்தோடு ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்களோட கூட சேதமாகாதிருந்தாள். பின்னும் நான் என்ன சொல்லுவேன்? கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல் என்பவர்களையும் தீர்க்கதரிசிகளையும் குறித்து நான் விவரம் சொல்ல வேண்டுமானால் காலம் போதாது.
விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டயக்கருக்குக்கு தப்பினார்கள், பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவர்களானார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள். ஸ்திரீகள் சாகக் கொடுத்த தங்களுடையவர்களை உயிரோடு எழுந்திருக்க பெற்றார்கள். வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு விடுதலை பெற சம்மதியாமல் வாதிக்கப்பட்டார்கள். வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலையும் அனுபவித்தார்கள். கல்லெறியுண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தினாலே வெட்டப்பட்டு மரித்தார்கள். செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்து கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். உலகம் அவர்களுக்கு பாத்திரமாயில்லை, உலகம் அவர்களுக்கு பாத்திரமாயிருக்கவில்லை. அவர்கள் வனாந்தரங்களிலேயும் மலைகளிலேயும் குகைகளிலேயும் பூமியின் வெடிப்புகளிலேயும் சிதறுண்டு அலைந்தார்கள். இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமற் போனார்கள். அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தார். உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இருக்கவில்லை. அவர்கள் வனாந்தரங்களிலேயும் மலைகளிலேயும் குகைகளிலேயும் பூமியின் வெடிப்புகளிலேயும் சிதறுண்டு அலைந்தார்கள். இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமற் போனார்கள். அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தார். தலைகளை வணங்கி ஆண்டவருடைய திருப்பாதத்தை அதிகாலை நேரத்திலே நோக்கி பார்க்கலாம். விசேஷித்த நன்மையானவைகளை எங்களுக்காக வைத்து இந்த உலகத்திலே நடத்தி வருகிற அன்பின் பரமதந்தையே, காலைதோறும் உம்முடைய கிருபை புதிதாயிருக்கிறது என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறதே. தகுதியற்றவர்களாய் எங்களுக்கு நீர் தந்திருக்கிற விசேஷமான நன்மைகளுக்காக, நீர் எங்களுக்கு தந்திருக்கிற கிருபைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். விசுவாசத்தினாலே இந்த உலகத்தை ஜெயித்த விசுவாச வீரர்கள் பட்டியலை நாங்கள் வாசித்தோம். ஆண்டவரே, ஆண்டவருக்கு விசுவாசத்தினாலே மேன்மையானவைகளை செலுத்தின ஆபேலை கனம் பண்ணினீர், அவனுடைய காணிக்கையை நீர் அங்கீகரித்தீர் என்று வேதம் சொல்லுகிறது.
விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். அவன் தன் தேவன் எடுத்துக்கொள்ளப்படும் முன்பே தேவனுக்கு பிரியமானவன் என்று சாட்சி கொடுத்தான் என்று பார்க்கிறோமே. விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணப்படாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பேழையை உண்டு பண்ணி தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றினானே. விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தன் பெறப்போகிற தேசத்தை ஆண்டவர் காட்டும்போது அது இன்ன தேசம் என்று அறியாதபடி புறப்பட்டு போனான். அதனாலே அவன் விசுவாசிகளின் தகப்பன் என்று பெயர் பெற்றான் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. அநேக பரிசுத்தவான்கள் விசுவாசத்தினாலே உலகத்தை ஜெயித்தார்களையா. நாங்களும் எங்கள் ஆலயத்தை சுற்றி இருக்கிறவர்களும் விசுவாசத்தினாலே உலகத்தை மேற்கொள்ளும்படியாய் வல்லமை தருவீராக. அதிகாலை நேரத்திலே சரீரத்திலே பலவீனங்களோடு இருக்கிறவர்கள், சுகவீனர்களாயிருக்கிறவர்களை கர்த்தர் தம்முடைய கையினாலே தொட்டு இந்த அதிகாலை நேரத்திலே சுகம் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் தொட்டவர்கள் எல்லாரும் சொஸ்தமானார்கள். நீர் தொட்டவர்கள் சொஸ்தமானார்கள். உம்மை தொட்டவர்கள் விடுதலையானார்கள் அல்லவா. இந்த காலை நேரத்திலே யார் யாரெல்லாம் அடியனோடு இணைந்து உம்முடைய திருமுகம் நோக்கி பார்க்கிறார்களோ அவருடைய நோய் நொடிகளை கர்த்தர் நீக்கி சரீரத்திலே பலனை அதிகாலை நேரத்திலே ஊட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். படுக்கையிலே தங்கள் பலவீனங்களோடு போராடி கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு இந்த காலை நேரத்திலே உம்முடைய அற்புதமான சுகமாக்குகிற கரம், விடுதலை கொடுக்கிற கரம் இப்பொழுதே வெளிப்படும்படியாய் நாங்கள் கெஞ்சி நிற்கிறோம். காலை தோறும் நீ தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்று சொன்னீரே. காலை நேரத்திலே உம்முடைய திருசமூகத்தை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். தங்கள் பணி நிமித்தமாக அதிகாலை நேரங்களிலே வாகனங்களிலே புறப்பட்டு போகிறவர்கள், வேலைகளுக்கு போவதற்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பீராக. தேவையான சுகம், பலன், ஆரோக்கியத்தை தம்முடைய பிள்ளைகளுக்கு இன்றைக்கு கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். காலையில் எழுப்பினவுடனே எனக்கு வேலை செய்வதற்கு சரீரத்திலே பலன் இல்லை, நான் இந்த நாளை எப்படி உருட்டுவேன் என்று அங்கலாய்க்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு காலை நேரத்திலே உம்முடைய அதிசயமான வல்லமை, பரலோகத்தின் பலன் அவருடைய சரீரங்களை சிந்தனைகளை ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். என்னால் வேலை செய்ய முடியவில்லை, என் பாவங்கள், என் சிந்தனையிலே காணப்படுகிற அக்கிரமங்கள், என் சரீரத்தின் பலவீனங்கள் என்னை மேற்கொண்டு கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிற பிள்ளைகளுக்கு இன்று காலை நேரத்திலே சர்வ வல்லவரான தேவனுடைய வல்லமை அவருடைய இருதயங்களை சிந்தனைகளை ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, பலவீனனுக்கு பலன் கொடுக்கிறவர், சத்துவமில்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற எங்கள் ஆண்டவர், எங்கள் பிள்ளைகள் வேலை செய்வதற்கேற்ற பலனையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன்.
கையிடுகிற பிரயாசங்கள் எல்லாவற்றையும் போதை வஸ்துகளுக்கும் சாராயத்துக்கும் கொண்டு கொடுத்து சரீரத்திலே பலவீனங்களையும் நோய்களையும் சுமப்பது மாத்திரமல்ல, தம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு வேதனையும் சமுதாயத்துக்கு சமாதானம் இல்லாத காரியத்தையும் கொடுக்கிற எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. குடும்பங்களில் நிம்மதியை கெடுக்கிற, சமாதானத்தை கெடுக்கிற அந்த பாவத்தின் கிரியைகள் எங்கள் பகுதியை விட்டு முற்றிலுமாய் அகன்று போகும்படியாய் கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக. உம்முடைய விடுதலையாக்குகிற வல்லமை, உம்முடைய ரட்சிப்பின் வல்லமை இந்த இடத்துல இந்த அதிகாலை நேரத்திலே நிழலிடுவதாக. உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் நிழலிடும் போது அங்கே அதிசயம் நடைபெறும் அல்லவா? இன்று காலை நேரத்துடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகை எங்கள் பகுதியிலே காணப்படுவதாக. இந்த பாவத்தின் கிரியைகள் ஜனங்கள் விடுதலையாகும்படியாய் உம்முடைய வல்ல தூதர்களை அனுப்புவீராக. சாராய கடைகளிலே கிடந்து தங்கள் வாழ்வை அளிக்கிற எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் விடுதலையாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான் என்றல்லவா வேதம் சொல்லுகிறது. இந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து எழும்ப வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணத்தை எங்கள் பிள்ளைகளுக்கு கட்டளையிடுவீராக. இவர்கள் செய்கிற வேலையினாலே கையிடுகிற கையிலே பெற்றுக்கொள்ளுகிற சம்பளங்கள் அனாவசியமாக தேவையில்லாத காரியங்களுக்கு செலவிடப்படுகிறது நீர் காண்கிறீர். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை வேலியடைக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன கர்த்தர் அல்லவா? இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே உமக்கு பிரியம் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் தொழில் செய்கிறவர்கள், வியாபாரம் செய்கிறவர்கள், அரசாங்க வேலைகள், தனியார் துறைகளிலே வேலை செய்கிற எங்கள் பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய பிள்ளைகள் கையிடுகிற பிரயாசங்களை நிறைவாய் பெற்று அனுபவிக்கும்படியாய் கர்த்தர் கிருபை தருவீராக. ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தபடியினால் அந்த வருஷத்திலே 100 மடங்கு பலன் பெற்றான் என்றல்லவா உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டி விடார் என்று சொன்ன உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் வேதனை இல்லாத ஆசீர்வாதம் எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்விலே நிறைவாய் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். அண்ட சராசரங்களையும் படைத்து அகிலத்தை ஆளுகை செய்கிற எங்கள் ஆண்டவர் இந்த நாளிலே தற்கொலை எண்ணங்களோடு வாழ்விலே சமாதானம் இல்லாதபடி குடும்பங்களிலே நிம்மதி இழந்து கிடக்கிற இந்த பகுதி மக்களை உடைய கரத்திலே தருகிறோம் ஆண்டவரே. இந்த 2024 வருஷம் அவர்கள் ஜெயத்தை பெறுகிற வருஷமாய் மாற்றுவீராக. சகல கடன்களிலிருந்து விடுதலையாகும்படியாய் கர்த்தருடைய அனந்த ஞானம் உம்முடைய வல்லமை அவர்களை ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவையில்லாத காரியங்களுக்கு தங்கள் கையின் பிரயாசங்களை செலவு பண்ணாதபடி கர்த்தர் வேலியடைப்பீராக.
ஊதாரித்தனமான செலவுகளை விட்டு விலகி உம்மை நேசித்து உம்முடைய ஆலயத்திலே வந்து உம்மை ஆராதித்து வாழ்விலே நன்மைகளை பெற்று அனுபவிக்கும்படியாய் கிருபை தருவீராக. சமாதானத்தை இழந்து கிடக்கிற குடும்பங்களிலே உம்முடைய தெய்வீக சமாதானத்தை கர்த்தர் ஊற்றுவீராக. வழக்குகளிலே சிக்கி வாதுகளிலே சிக்கி தங்கள் வாழ்விலே நிம்மதியை இழந்து கிடக்கிற குடும்பங்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. விட்டு கொடுக்கிறவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டுப்போவர்கள் விட்டு கொடுப்பதில்லை என்று சொன்ன உலக பழமொழியின் பிரகாரம் விட்டு கொடுத்து வாழும்படியாய் கிருபை தருவீராக. அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற வேண்டிய இந்த ஜனங்களை இருளின் அதிகாரத்துக்குள்ளே அந்தகாரத்துக்குள்ளே வைத்திருக்கிற எல்லா விதமான இருளின் அதிகாரங்கள் இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பகுதியை விட்டு அகன்று போவதாக. வானத்தில் பூமியில் சர்வ அதிகாரம் இயேசு கிறிஸ்து வல்லமை இந்த காலை நேரத்தில் இந்த பகுதி முழுவதும் வியாபிப்பதாக. உம்முடைய பிள்ளைகள் ஜெயமாய் வாழும்படியாய் கர்த்தர் அனுகிரகம் பாராட்டுவீராக. வெளி மாநிலங்களிலே வேலை செய்கிறவர்கள், வெளிநாடுகளிலே வேலை செய்கிறவர்கள், வெளி மாவட்டங்களிலே வேலை செய்கிற எங்கள் பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பீராக. தங்கள் குடும்பத்திற்காக, பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்திற்காக வெளியிடங்களிலே வேலை செய்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு, உட்கார்ந்திருக்கிற இடங்களிலே வேலை செய்கிற இடங்களிலே அவருடைய காலநிலைகளை சாதகமாக்கி கொடும். வேலை செய்கிற அந்த ஓனர்களை ஆசீர்வதியும். வேலை செய்கிற இடங்களில் கிருபை தம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாய் உம்முடைய பாதுகாப்பு கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். திருமணத்துக்காக இந்த வாரத்திலே ஆயத்தமாகி கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தர் நன்மை செய்வீராக. உம்முடைய கையில எல்லா ஆசீர்வாதம் இருக்கிறது ஆண்டவரே. நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போகும் என்றல்லவா வேதம் சொல்லுகிறது. நிறைவுகளை வாழ்வில் அனுபவிக்கும்படியாய் கிருபைதாரும். கடந்து வந்த பாதையில காணப்பட்ட தோல்விகளை நீக்கி ஜெயமாக்கும்படியாய் கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக. திருமணத்திற்காக 2 நாட்களாய் வாஞ்சித்துக் கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு துரிதமாய் நன்மை செய்வீராக. கர்ப்ப ஸ்திரீகளை கர்த்தர் பாதுகாப்பீராக. தேவைகளை சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். திருமணங்களிலே பிரச்சனைகளோடு இருக்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தர் நன்மை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் நடத்துகிற கர்த்தர் உன்மேலும் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்ன கர்த்தர் அல்லவா, எங்கள் மேல் கண்களை வைத்து ஆலோசனை சொல்லி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்களோடு இருக்கட்டும். படிக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே தருகிறோம். இந்த நாட்களிலே அலைபேசிகளிலே விழுந்து கிடக்கிற எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் தூக்கி எடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உலகத்தின் பாவ இன்பங்கள், சிற்றின்பங்கள் பால் போல பரவி கிடக்கிற அந்த அலைபேசி அந்த சேவைகளிலே கர்த்தர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இதை தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜனங்களை கெடுக்கிற எல்லா விதமான இருளின் அதிகாரங்களையும் கர்த்தர் நீக்கி எங்கள் பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எதிர்கால நன்மைகளை எங்கள் பிள்ளைகள் நிறைவாய் பெற்று அனுபவிக்கும்படியாய் கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக. உம்முடைய பிள்ளைகளாய் எங்களுக்கு நீர் வைத்திருக்கிற நிறைவான ஆசீர்வாதத்தை நாங்கள் நிறைவாய் பெற்று அனுபவிக்கும்படியாய் கிருபைதாரும். இன்று முழுவதும் எங்கள் பணிகளிலே உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் எங்களோடு இருப்பதாக. நாங்கள் இந்த வேலை முடித்து விட்டு வரும்போது கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்தார், சமாதானத்தோடு நடத்தினார், நல்ல சுகம்பலன் ஆரோக்கியத்தை தந்தார். குடும்பத்திலே நாங்கள் சமாதானமாய் வாழ்வோம் என்று சொல்லக்கூடிய எண்ணத்தோடு தங்கள் பணியிடங்களில் திரும்பும்படியாய் கிருபைதாரும். உம்முடைய கரங்களோடு இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இன்றைக்கு சாயங்கால நேரம் நடைபெறுகிற வேத பாடத்தை உம்முடைய கரத்திலே தருகிறோம். ஜனங்கள் உம்மை அறிகிற அறிவிலே வளரும்படியாய் நீர் வார்த்தைகளை விதைத்துக் கொண்டிருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளுடைய ஆலயத்திலே வந்து கொஞ்ச நேரம் தரித்திருந்து உம்முடைய சமூகத்தை அனுபவித்து வாழ்விலே நிறைவுகளை பெற்று அனுபவிக்கும்படியாய் கிருபை தருவீராக. உலகத்திலே சரீரத்துக்காக அற்ப பிரயோஜனத்துக்காக சரீரத்தின் முயற்சிகளுக்காக வேலை செய்கிற எங்கள் பிள்ளைகள் தங்கள் ஆத்மாக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தோடு உம்முடைய சமூகத்தை தேடி வந்து உம்மை பாடி ஆராதித்து உம்முடைய சமூகத்தில் உள்ள நன்மைகளை நிறைவாய் பெற்று அனுபவிக்கும்படியாய் கிருபை தாரும். ஆலயத்தின் சம்பூர்ணத்தினால் நிரப்புவேன் என்று சொன்னீர். எங்கள் பிள்ளைகள் யார் யாரெல்லாம் உம்முடைய ஆலயத்திலே வந்து உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ இந்த ஆலயத்தின் சம்பூர்ணத்தினால் நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம். தயவுள்ள உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்துகிறோம். எல்லா துதி கன மகிமையும் நாங்கள் உமக்கே செலுத்துகிறோம் ஆண்டவரே. முதற் வயதானதினாலே சரீரங்களுக்குள்ளே பலவீனங்களை சுமந்து கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தர் நன்மை செய்வீராக, சரீரத்தை பலப்படுத்துவீராக, சகல பயங்களை நீக்கி போடுவீராக. பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொன்ன கர்த்தர் நீர் அல்லவா. பலவீனங்களை பலப்படுத்தி சகாயப்படுத்தி அவர்களுக்கு தேவையானவைகளை செய்யும்படியாய் உம்முடைய கரத்தில் இந்த அதிகாலை நேரத்தில் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். எல்லா துதி கனம் மகிமையாவும் அன்பர் உமக்கு ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
தந்தானை துதிப்போமே. திருச்சபையோரே கவி பாடி பாடி தந்தானை துதிப்போமே. விந்தையாய் நமக்கு தந்த மனமிட அரியதோர் நன்றி.